எல்லோருக்கும் வணக்கம். ஒரு சின்ன நிகழ்வு நடந்த ஒரு நிகழ்வை பேசணும், உங்கள்கிட்டலாம் சொல்லணும். எனக்கு நடக்கிற விஷயங்கள் அல்லது நான் தெரிஞ்சுக்கிற விஷயங்களை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறதுல எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். அதுவும் எங்கேயாவது ஒரு பிரச்சனை நடக்குமா இருந்தால் அந்த பிரச்சனைகளை நாங்கள் வந்து ஏதோ ஒரு வழியில் ஷேர் பண்ணி இப்படியான நிகழ்வுகள் உலகத்தில் நடக்குதுங்கிறது எல்லாருக்கும் தெரியணும். அதனால தான். அதாவது ஒரு குழந்தை பாருங்கள், டுவெல்த்து படிக்கிற ஒரு பையன், இவன் வந்து மோட்டர் பைக் ஆக்சிடெண்ட் ஒன்று ஆகியிருக்கு. அந்த ஆக்சிடெண்ட்டில் அவனோட ஷோல்டரில் பிரச்சனை, ஸ்கூலுக்கு போக முடியல. ஒரு ஃபிஃப்டி டேஸ் ஹாஸ்பிட்டல் அங்கங்கே அலைஞ்சிருக்காங்க. பேரண்ட்ஸ் அதுக்கு வேறு க பணம் செலவழிச்சிருக்காங்க. இது இல்லாமல் அவன் லீவு ஒரு ஃபிஃப்டி டேஸ் ஸ்கூலுக்கு லீவ் ஆயிடுச்சு. இருந்தாலும் ஃபீஸில் ஃபிஃப்டி ருபீஸை எடுத்துக்கிட்டு ஃபிஃப்டி தௌசண்ட் எடுத்துக்கிட்டு அவங்க அம்மா அந்த குறிப்பிட்ட பாடசாலைக்கு போனப்போ, எங்களுக்கு மொத்தமாக ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டுங்க, அப்படி இல்லைன்னா நாங்கள் பிள்ளைய ஸ்கூலுக்கே எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இவங்க கெஞ்சி பார்த்துருக்காங்க, அழுது பார்த்துருக்காங்க, என்னென்னலாம் செஞ்சு பார்த்துருக்காங்க. ஆனால் எதுக்குமே அந்த பிரின்சிபல் மனம் இறங்கலையாம். அவங்க ஒரே வார்த்தையாக சொன்னது, எங்கள் ஸ்கூல் ரூல்ஸு மொத்தமாக காசை கட்டுங்க, ஸ்கூ பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்புங்க, அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா டிசி வாங்கிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன மாதிரியான மனநிலையில் இந்த ஆசிரியர்களும் இந்த அதிபர்களும் இந்த நிறுவனமும் இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். அதாவது பெற்றோர் வந்து தங்களுக்கு கஷ்டம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் யோசிக்க வேண்டியவங்க அதிபர்கள் யாரை யோசிக்கணும்? அந்த பிள்ளையுடைய மனநிலையை தானே நாங்கள் யோசிக்கணும். அந்த பிள்ளை என்ன நிலைமை, என்ன மனநிலைக்கு ஆளாக்கப்படுவான்னு தானே யோசிக்கணும். அவன் வந்து இப்போ டுவெல்த்து இந்த வருஷம் படிக்கிறான், இப்போ நேற்று தான் டிசி கொடுத்துருக்காங்க. இன்னொரு ஸ்கூலில் போய் சேர்க்கக்கூடிய ஒரு டைமும் அவங்களுக்கு கிடையாது. I think C B S E registrations எல்லாம் ஃபோர்த் ஆஃப் அக்டோபரோட முடியுது. அப்போ சின்ன காலம்தான். அநேகமாக எல்லா ஸ்கூல்ஸ்லேயும் அப்ளிகேஷன்ஸ் அனுப்பியிருப்பாங்க. அவங்களுக்கு.